பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனிப்பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் தேதி, அதாவது 29ஆம் தேதி இரவு 30ஆம் தேதி நிகழவிருக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி. கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு சனி பகவான் செல்லவிருக்கிறார். 2.5 வருடங்கள் அவர் இதே இடத்துல இருக்க போகிறார். அதனால் இந்த 2.5 வருடங்கள் சனிப்பெயர்ச்சியின் பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த இந்த பலன் காரணம் இப்போ இந்த முழுக்க முழுக்க இந்த சனிப்பெயர்ச்சியின் பலன்களை மட்டுமே நீங்கள் டோட்டலாக அனுபவிக்க போகிறதில்ல. இதே வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி ஆகியவை நிகழ உள்ளன. அதோடு கூட உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய தசை புக்தி தவிர நீங்கள் செய்யும் பரிகாரங்கள், நீங்கள் செய்யும் பாவ புண்ணியங்கள், உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் எல்லாமா சேர்ந்து, இல்லை நீங்கள் அதுக்கு செய்ய போகிற பரிகாரங்கள் அத்தனையும் சேர்ந்து தான் பலன் கொடுக்க போகிறது. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்கள் கிடைக்க போகிற பலன்கள் ஒரு பகுதி தான் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஸோ பெரிய அளவு பயமெல்லாம் வேண்டாம். சனிப்பெயர்ச்சி என்ன செய்யுமோ அது நிறைய பேருக்கு அந்த கஷ்டம், அந்த பயமெல்லாம் உண்டு இல்லையா, அது வேண்டாம். உங்களுக்கு ஆக்சுவலி கடந்த 2.5 வருடங்கள் கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்திருக்கும். கடந்த 2.5 வருடத்தில் வந்து உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் வீட்டிலிருந்து சனி, இந்த 4ஆம் வீட்டு சனி உங்களை படாத பாடுபடுத்தியிருக்கும். அதாவது வந்து அது ஆக்சுவலி பெரிய, அதுக்கு முன்னாடி இருந்ததை விடவும் 4ஆம் வீட்டு சனி பெரிய கஷ்டங்கள் கொடுத்துருக்காருன்னா, ஜென்ரலாகவே ஒரு சேயிங் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாம் கஷ்டப்படுத்தும்னு ஒரு பொதுவான நம்பிக்கையின்படி பார்த்தா கொஞ்சம் அதிகமாகவே கஷ்டப்படுத்தி இருப்பார் சனி பகவான் உங்களை. ஆனாலும் சனி தன் வீட்டில் இருந்தனால பெரிய கஷ்டங்கள் வராமல் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிருக்கும் உங்களுக்கு. 4ஆம் வீட்டில் இருந்த சனி வந்து டோட்டலி நீங்கள் வந்து உங்களுடைய நல்ல தாயாரை பெருமளவு உங்களுக்கு வந்து ஒரு எதிரி மாதிரி நினைக்க வச்சுருப்பார். தப்பான ஆங்கிளில் அம்மாவை பார்த்துருப்பீங்க. அம்மாவுக்கும் உங்களுக்கும் தேவையற்ற வாக்குவாதங்கள் இப்போ புரிஞ்சிட்ருப்பீங்க. ஏன்னா அந்த இடத்துலேருந்து சனி பகவான் விலகிறார். வாகனங்கள் அநியாயத்துக்கு பழுதாயிருக்கும். நீங்கள் நினச்ச வாகனம் வாங்க முடியாமல் போயிருக்கலாம். அந்த வாகனம் வந்து உங்களுக்கு ஆசைப்பட்ட வாகனமோ அல்லது நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிய வாகனம் உங்களுக்கு உதவாமல் போயிருக்கலாம். எஸ்பெஷலி பிஸ்னஸ்க்கு நீங்கள் வந்து ஒருவேளை இரும்பு, ஆயில் அது மாதிரி விஷயம்லாம் டீல் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னாக்கா அதில் வந்து உங்களுக்கு வந்து வாகனம் பழுதுனாலே பாதி பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். நீங்கள் ஸ்டூடெண்ட்னா கேட்கவே வேண்டாங்க. தேவையில்லாத ஒரு சோம்பல் உங்களை பிடிச்சு ஆக்கிரமிச்சிருக்கும். படிப்பு தவிர எல்லாத்து மேலேயும் ஆர்வம் போயிருக்கும். ஒரு விளையாட்டோ அல்லது நீங்கள் கல்லூரி மாணவர்னா அந்த வயதுக்குரிய டைவர்ஷன்ஸோ உங்களை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க. இந்த 4ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களோட 6ஆம் வீட்டை பார்த்தார். அதாவது நண்பர் யார், பகைவர் யாருன்னு புரிஞ்சுக்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. நண்பர்கள் நினச்சி ஏமாந்தவங்க, ஒரு எஸ்பெஷலி நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் இருந்தாக்கா அநேகமாக ரொம்பவே அது பிரச்சனையில் கொண்டு விட்டுருக்கோம் உங்களை. லோன் போட்டிருப்பீங்க, அது கிடைக்காம போயிருக்கும். அல்லது நீங்கள் வாங்கின கடனை அடைக்க முடியாமல் போயிருக்கலாம். அல்லது நீங்கள் கொடுத்த கடனை வாங்க முடியாமல் போயிருக்கலாம். அதே மாதிரி 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்த்தார். இது உங்களோட உத்தியோகஸ்தானம், பிஸ்னஸ் அல்லது உத்தியோகம், எஸ்பெஷலி ஆயில், இரும்பு, வாகனம் இதெல்லாம் ஒரு பெட்ரோலியம் இதெல்லாம் டீல் பண்ணுற பிஸ்னஸாக இருந்தாலோ, இல்லை நார்மலாகவே நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்தாலும் கூட அதில் வந்து உங்களுக்கு தடைகள், தாமதங்கள், எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இல்லை, லாபங்கள் இல்லை, நினச்ச சுருக்கில் உங்களுக்கு வந்து ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்கல அப்படின்ற வருத்தங்கள்லாம் இருந்திருக்கும். எல்லாத்தையும் விட உங்களோட விருச்சிக ராசியே சனி பார்த்தார் பாருங்க, அதுதான் வச்சு செஞ்சுட்டுன்னு வாங்களே, அந்த மாதிரி உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்தியிருக்கோம். எதையுமே எடுத்தோமா முடிச்சோமான்னு முடிச்சிருக்க மாட்டீங்க. தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், வருத்தங்கள், பயங்கள் இதெல்லாம் உங்களை பீடிச்சிருக்கும். இது எல்லாத்தையும் விடவும் நம்பினவர்கள்லாம் கைவிட்டது, நீங்கள் ரொம்ப ரொம்ப நெருக்கமானவங்க நினச்சவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போனது, அதில் பாதி காரணம் நீங்களாவே கூட இருக்கும். ஆனாலும் பிறகு வருத்தப்பட்டிருப்பீங்க. சனி பகவானுடைய பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, உங்களை வருத்தத்துக்கு உள்ளாக்கி உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து முழுக்க உங்களை வெளியில் கொண்டு வரதான் அவருடைய கடமை. அதை செய்திருப்பார், அவ்வளோதான். இப்போது இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னாக்கா, மார்ச் மாதம் இறுதியில் நடக்கவிருக்கிற சனி பெயர்ச்சியின் காரணமாக உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வருகிறார். 5ஆம் வீடு வந்து என்னன்னாக்கா, நல்ல வேளையாக அது வந்து குருவுடைய வீடுங்கிறதுனால பாதிப்பு பெருசாக இருக்க போகிறதில்ல. கொஞ்சம் புண்ணிய செயல்கள் செய்ய விடாமல் தடுக்கக்கூடும் அவர் உங்களை. நீங்கள் நினச்ச கோவில்களுக்கு போக விடாமல், எஸ்பெஷலி குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப கோடிச்சு கோடிச்சு பிளான் பண்ணுவீங்க, அது போக முடியாமல் போகலாம். இல்லை தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். அந்த பயணத்தும் போது சிரமங்கள் வரலாம். பயணத்தும் போது உங்களோட பொருட்களை ரொம்ப பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கணுன்றதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது குழந்தைகள். குழந்தைகள்கிட்ட இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் இதமாக நடந்துக்க வேண்டி வரலாம். அவங்கள இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நல்லபடியாக புரிஞ்சிக்க வேண்டி வரலாம். குழந்தைகளால் சில டென்ஷன்ஸ் வரும். அவங்களா பண்ணுறது பாதி, அவங்களுக்கு வர கஷ்டங்கள்னால உங்களுக்கு வர வருத்தங்கள், பயங்கள் பாதி. ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துலேருந்தும் வெளியே வர போகிறீங்க. குழந்தைங்களுக்கு, படிக்கிற குழந்தைகள்னால் அவங்கள வந்து படிப்பில் வந்து அவங்க முயற்சி பண்ணால் கூட பெரிய முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கலாம். அல்லது அவங்க வந்து வேலை கிடைக்கிறதுல சிரமங்கள் இருக்கலாம். அல்லது கல்யாணம் தள்ளி போகலாம், தடைப்படலாம். நினச்ச டிரான்ஸ்ஃபரோ அல்லது நினச்ச நாடுகளுக்கு போக விடாமல் தடுக்கிறதோ அந்த மாதிரியான சில தடைகள் ஏற்படும். தடைகள் தான் ஏற்படுமே தவிர முழுக்க மறுக்கப்படாது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, it will be delayed but not டினைடுன்னு, அவ்வளோதான். ஆனாலும் நீங்கள் என்ன பண்ணணும், குழந்தைகளுக்கு ஆதரவாக, சப்போர்ட்டிவாக, அவங்கள வந்து ஹார்ஷாக அவங்கள்ட்ட சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, நீ வந்து நல்லா முயற்சி பண்ணல, அதனால தான் உனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு கொஞ்சம் டிஸ்கரேஜிங்காக பேசுவாங்க. நீங்கள் அப்படி பேசாதீங்க, பேச மாட்டீங்க. உங்கள் ராசிக்காரங்க அப்படி சொல்ல மாட்டீங்க. அதோடு கூட உங்களுடைய அடுத்தது வந்து 7ஆம் வீட்டுக்கு சனியின் பார்வை. சனி பகவான் 7 பார்க்கறதுனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து இந்த கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டி வருங்க. அவங்களோட முன்னேற்றங்களில் தடைகள் ஏற்படலாம். நீங்கள் ஆதரவாக இருக்க வேண்டி வரலாம். ப்ளஸ் வந்து அவங்கள வந்து கல்யாணமே ஆகாதவங்களுக்கு கல்யாணம் தடைப்படலாம், தாமதப்படலாம். ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இது எல்லாத்துலேருந்தும் டெஃபினட்டாக வெளியே வர போகிறீங்க பரிகாரங்கள் மூலமாக. 11ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, லாபங்களோ, இல்லை உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக கிடைக்கிற லாபங்களோ தடைப்படலாம். அதனால வந்து கொஞ்சம் பொறுமையாக மட்டும்தான் இருக்கணும், வேறு ஒன்றுமே கிடையாது. பொறுமை அவசியம். இது வந்து நமக்கு தாமதமாக கிடைக்கும், ஆனால் கிடைச்சிரும் அப்படின்னு நம்பணும், அவ்வளோதான். அடுத்தது உங்களுடைய 2ஆம் வீட்டுக்கு சனியின் பார்வை வருது. 2ஆம் வீடு வந்து முக்கியமாக நீங்கள் போட்டு ஜிப் போட்டு லாக் போட வேண்டியது உங்களுடைய வார்த்தைகளை. வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. வாக்கு கொடுக்காதீங்க. நிச்சயமாக இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நான் இதை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறத விட நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். 2ஆம் வீடுங்கிறது குடும்பஸ்தானமும் கூடங்கிறதுனால குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட வாக்குவாதம் வேண்டாம். யாரேனும் ஒருவேளை உங்கள்கிட்ட வாக்குவாதம் செய்தாலோ ஒரு சண்டை வரும்போது இருந்தால் அந்த சூழ்நிலையை நீங்கள் மாற்ற பார்க்கணும். நீங்கள் வந்து அவங்கள்ட்ட இதமாக பேசி இப்படி செய்யலாம் இப்படி செய்யாதன்னு அனுசரித்து பார்க்கணும். அநேகமாக உங்கள்கிட்டேருந்து தான் ஆரம்பிக்கும் பிரச்சனை. அது இல்லாமல் அநேகமாக உங்கள்கிட்டேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அப்படி நேராமல் பார்த்துக்கணுன்னு நீங்கள் வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது வந்து உங்களுடைய தனஸ்தானம். 2ஆம் வீடுங்கிறது உங்களோட பேங்க் பேலன்ஸு. கொஞ்சம் பார்த்து யோசித்து செலவு பண்ணுங்கள். செலவை வந்து அளவுக்கு மீறி செய்திடாதபடியும் சில சமயத்தில் நீங்களும் எதிர்பார்க்காத அளவு செலவு செய்ய வேண்டி வரலாம். அப்போ கொஞ்சம் இழுத்து பிடிச்சி ஜாகிரதையாக இருந்துருங்க. அது அகைன் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ப்ராப்பராக பரிகாரங்கள் செய்து இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவும் இருந்துட்டு உங்களுடைய தசை புக்தியும் உங்களுக்கு ஆக்சுவலி உங்களுடைய பெயர்ச்சிகளை விடவும் தசை புக்தியோடைய கட் ஆஃப் மார்க் தான் அதிகம். அதனால் நல்ல தசை நல்ல புக்தி நடந்தாலும் நீங்கள் இத்தனைக்குமா சேர்த்து பரிகாரங்கள் செய்துட்டாலும் பிரச்சனைலேருந்து முழுசாக வெளியே வந்துடுவீங்க, அல்லது பிரச்சனையே வராமல் தப்பிச்சிருவீங்க. முக்கியமாக நீங்கள் வந்து அனுமான் சாலிசா சொல்லுங்கள், அனுமார் கோயில்களுக்கு போங்க. ஒரு நல்ல பெரிய ஸ்தலங்கள் இருக்கும் இல்லையா அனுமார் கோயில்கள், அது போகலாம். ப்ளஸ் சனி பகவானுடைய ஸ்தலங்கள் இருக்கும் இல்லையா, சனி சிங்கனாப்பூர் அல்லது திருநள்ளாறு மாதிரி கோயில்களுக்கு போங்க. சனிக்கிழமைகளில் நவகிரகம் சுற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. எள்ளு முடிச்சு போட்டு விளக்கேற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி போட்டு விளக்கேற்றுங்க. அவ்வளோதான். இதை செய்தீங்கனாலே போதும். நல்ல அங்க பிரதட்சணம், அடி பிரதட்சணம் அந்த மாதிரி ஹனுமார் கோயில்கள் என்ன முடியுமோ செய்யுங்க. வடமாலை வெண்ணெய் சாத்துங்க. வீட்டிலேயே சனி பகவானுக்கு என்னென்ன பரிகாரங்கள் உண்டோ செய்யுங்க. முடிந்தால் சனி பகவானுக்கு விரதம் கூட இருக்கலாம் சனிக்கிழமைகளை. இதை செய்தீங்கனாலே போதும். நிச்சயமாக பெருமளவு நீங்கள் அதுலேருந்து மீண்டு வருவீங்க. பித்திருக்களுக்கும் குலதெய்வத்துக்கும் விடாமல் செய்யுங்க. அப்புறம் வந்து ஏழை எளியவர்களுக்கு இந்த இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, வியாபாரிகள், அப்புறம் வந்து குப்பை வண்டி வரவங்க, இது மாதிரி உள்ளவங்களுக்கு வரவங்களுக்கு நீங்கள் வந்து என்ன முடியுமோ உங்களால் ஆனது உணவோ உடையோ அந்த மாதிரி பணம் கொடுக்கறத விடவும் உதவிகள் செய்யலாம். உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களுக்கு, உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் எந்த வகையிலும் உதவிகரமாக எதான ஆதரவாக இருக்க முடியும்னாக்கா உதவி செய்ய முடியும்னா அவங்களுக்கு அனுசரணையாக நாலு நல்ல வார்த்தை சொல்ல முடியும்னா கூட சொன்னீங்கன்னா கூட போகிறோம். நிச்சயமாக அருமையாக நீங்கள் இந்த சனி பகவானுடைய கருணைக்கு இலக்காவீர்கள். Good luck, all the best.